பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 5 ஆயத்தொலை வடிவியல் பயிற்சி 5.2இல் ஆறாவது கணக்கு பார்க்கிறோம். 3, -1, ஏ, 3 மற்றும் 1, -3 ஆகிய மூன்று புள்ளிகள் ஒரு கோடமைந்தவை எனில் ஏயின் மதிப்பு காண்கன்னு கேட்டிருக்கிறாங்க. மூன்று புள்ளிகளும் ஒரே கோட்டமைந்த புள்ளிகளாக இருந்தது அப்படின்னா மூன்று புள்ளிகளின் சாய்வுகள் நமக்கு சமமாக இருக்கும். அதாவது இரண்டு புள்ளிகள் எடுத்து சாய்வு கணக்கிடுவோம், சாய்வுகள் ரெண்டும் சமமாக இருக்கும். அந்த நிபந்தனையை வச்சுக்கிட்டு தான் ஏவின் மதிப்பு என்னன்னு கணக்கிட போகிறோம். புள்ளிகளுக்கு நேம் கொடுத்துடலாம். ஏ ஆஃப் 3, -1, பி ஆஃப் ஏ, 3 மற்றும் சி ஆஃப் 1, -3 என்க. மூன்று புள்ளிகளுக்கும் நேம் கொடுக்குறோம். ஒரு கோட்டமை புள்ளிகள் என்பதால் சாய்வுகள் சமமாக இருக்கும். ஏபியின் சாய்வு ஈக்குவல் டு பிசியின் சாய்வுன்னு நம்ம கொடுத்துடலாம். இப்போ ஏபியின் சாய்வும் பிசியின் சாய்வும் கணக்கிடுவோம். ஏபியின் சாய்வுங்கிறப்ப ஏவானது x1 y1, B ஆனது x2 y2. இப்போ 3 minus y2 minus y1 சாய்வுக்கு உண்டான நிபந்தனை m equal to y2 minus y1 by x2 minus x1. இரண்டு புள்ளிகள் தெரிகிறப்ப சாய்வுக்கான நிபந்தனை y2 minus y1 3 minus of minus 1 by x2 ஆனது a minus x1 என்பது 3 ஈக்குவல் டு பிசியின் சாய்வில் பி ஆனது x1 y1, C ஆனது x2 y2. அப்போ y2 minus 3 minus 3 by x2 minus x1 1 minus x1 என்பது என்னது ஏ. இங்கே சுருக்கலாம். 3 minus into minus plus 1 by A minus 3 minus 6 by 1 minus A. 3 plus 1 4, 4 by A minus 3 equal to minus 6 by 1 minus A. இதை குறுக்கு பெருக்கல் பண்ணிக்கலாம், இடது பக்கமும் வலது பக்கமும். அப்போ 4 பெருக்கல் 1 minus A equal to minus 6 பெருக்கல் ஏ மைனஸ் 3. 4 பெருக்கல் 1 4, 4 ஏங்கிறப்ப 4 ஏ மைனஸ் 4 ஏ மைனஸ் ஆறால் ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய உறுப்புகளை பெருக்கிறப்ப minus 6 A minus into minus plus 6 3 18. ஏவெல்லாம் இடது பக்கமும் மாறிலி மதிப்பை வலது பக்கமும் கொண்டு போயிடலாம். இடது பக்கம் மைனஸ் 4 ஏ இருக்குது. மைனஸ் 6 ஏவானது இடது பக்கம் வரப்போ ப்ளஸ் 6 ஏ ஈக்குவல் டு 18, ப்ளஸ் 4 வலது பக்கம் போகிறப்ப மைனஸ் 4. 6 ஏ மைனஸ் 4 ஏ எனும் பொழுது 2 ஏ, 18 மைனஸ் 4 14. ஏயின் மதிப்பு கணக்கிடணும். பெருக்கல்ல இருக்கக்கூடிய 2 வலது பக்கம் போகிறப்ப வகுத்தல்ல போயிடும். 14 பை 2, ஓ 2 2 7 2 14. தேர்ஃபோர் தேவையான ஏவின் மதிப்பு ஏ ஈக்குவல் டு 7 ஆகும். Thank you.